இரவு எட்டு எட்டரை மணி இருக்கும். நான் வீட்டில் இருந்தேன். வீட்டை வந்து இந்த எல்லாத்தையும் அடித்து உடைச்சாங்க, ஜன்னல் கதவு எல்லாம். பின் கதவு நான் திறந்து வைக்கின்றேன். வழமையாக நான் தனியே தான் இந்த வீட்டில் இருக்கிறேன். அப்போ தற்செயலாக எனக்கு என்ன நடந்து இருந்தால் யாரும் வந்து என்ன சிநேகன் செத்து போனாலும் என்ன வந்து பார்க்கணுன்றதுக்காக பின் கதவை மட்டும் திறந்து வைக்கணும். அது தெரிஞ்ச ஆட்களும் இல்லை. மூன்று பேர் வந்து உள்ளுக்கு வந்து எனக்கு அடிச்சு போட்டான். நீ என்னடா சோனிக்கா வேலைகிறா, சஜித்தாடா உனக்கு தேவை, நாங்கள் ரணில் ஆக்குறா என்று அடித்தாங்க. நான் சந்தேகிக்கிறோம் வந்து பிள்ளையாண்ட ஆக்களை தான் இது என்றா எனக்கு வந்து இந்த அதுக்குள்ள ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது ஏற்கனவே இருந்து அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு உண்மையாக தெரியாது யாருண்டு. ஆனால் அடித்தாங்க, நான் அடித்தேன், தள்ளி விட்டேன், செய்வேன். சத்தம் போட ஆட்கள் ஓடி போயிட்டான். உள்ளுக்கு வந்த மூன்று பேர்.